Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
5 பேருக்கு ஒருத்தி. யார் நாகரிகமற்றவர்கள்? விளாசிய durai murugan அதிர்ந்த வடக்கர்கள். நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என மத்திய அமைச்சர் dharmendra pradhan கூறியதற்கு அவரே மன்னிப்பு கேட்ட போதிலும் அது தொடர்பான கொதிநிலை இன்னும் அடங்கிய பாடில்லை. இதை தமிழர்கள் உச்சகட்ட அவமானமாகவே பார்க்கிறார்கள். என்றாலும் பாஜகவும் இதை விடுவதாக இல்லை. தமிழகத்தை சேர்ந்த மத்திய நிதியமைச்சரே நேரடியாக இறங்கி வக்காலத்து வாங்கியுள்ளார். நாகரிகமற்றவர்கள் என்று சொன்ன வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்க வைத்தவர்கள் தமிழை காட்டு மிராண்டி பாஷை என கூறியவரை போற்றி புகழுகிறார்கள் என பெரியாரின் பெயரை கூட சொல்லாமல் விமர்சித்துள்ளனர். சனாதனத்துக்கு ஆப்பு அறைந்த பெரியாரின் பெயரை அவரால் எப்படி சொல்ல முடியும்? dharmendra pradhan பேச்சுக்கும் பெரியார் தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று சொல்லியதற்கும் என்ன தொடர்பு உள்ளது? பெரியார் பேசியதற்கும் அமைச்சர் dharmendra pradhan ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பிரதிநிதிகளாக இருக்கும் தமிழ் எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என சொன்னதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? மத்திய அமைச்சர் dharmendra pradhan பேச்சுக்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இன்னும் கூட அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல், பெண்களின் ஆரோக்கியத்திற்கு வழியில்லாமல் தமிழகத்தை விட பன்மடங்கு பின்தங்கியுள்ள பாஜக ஆளும் வட மாநிலங்களின் நிலைமையையும் அங்கு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதையும் ஏன் யாரும் பேசுவதில்லை? மாறாக எதற்கெடுத்தாலும் பெரியாரை இழித்து பாஜக ஏன் அரசியலாக்குகிறது என்ற கேள்விதான் தற்பொழுது எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் அமைச்சர் durai murugan தனக்கே உரிய பாணியில் பாய்ந்து அடித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை வழங்க மறுத்து தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்ட திட்டங்களை திணிக்கும் மத்திய அரசை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தின் போது பேசிய அமைச்சர் durai murugan, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அமைச்சர் பிரதானை நாவை அடக்கி பேசுங்கள் என எச்சரித்ததால் அதிர்ந்து போன மத்திய அமைச்சர் dharmendra pradhan நாடாளுமன்றத்திலேயே 100 முறை மன்னிப்பு கேட்டதாகவும் durai murugan குறிப்பிட்டார். மேலும் தமிழர்கள் சுத்தம் சுகாதாரமாக வாழ்பவர்கள் என்றும், நாள்தோறும் 2 முறை குளிப்பவர்கள் என்றும், ஆனால் வடக்கன் குளிக்காத நாற்றம் எடுத்த நாகரிகத்தை கொண்டவன் என்றும் கடுமையாக சாடினார். தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் என்றார். வடக்கர்கள் யார் என்று கேட்டுள்ள durai murugan, ஒருவனுக்கு ஒருத்தி என்பது தமிழ் கலாச்சாரம் என்றும், 5 பேருக்கு ஒருத்தி என்ற நாற்றமடித்த கலாச்சாரம் வடக்கர்களின் கலாச்சாரம் என durai murugan சாடியுள்ளார்.
இதற்கு பாஜகவினர் நேரடியாக பதில் சொல்ல மாட்டார்கள். மாறாக பெரியாரை இழித்துதான் பேசுவார்கள் என்றே கலாய்க்கின்றனர். மேலும் மூத்த குடியாம் தமிழ் மக்கள் உலகிற்கு நாகரிகத்தை உணர்த்தியவர்கள், கற்றுக் கொடுத்தவர்கள் என்று தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் நாகரிகமற்று அடிப்படை அறிவு இல்லாமல் அறிவியலும் தெரியாமல் மூடப்பழக்கங்களை பின்பற்றி வாழ்பவர்கள் தமிழர்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று கூறுவதும் அதற்கு தமிழ்நாட்டில் இருப்பவர்களே வக்காலத்து வாங்குவதும் எக்காலத்திலும் எங்கும் நடக்காத செயல் என்றே நெட்டிசன்கள் கூறுகின்றனர். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.